வணக்கம், முனைவர் கி ராம் கணேஷ். இன்னைக்கு நாம் ஒட்டக்கூத்தர் இயற்றிய இராசராச சோழன் உலா என்ற நூலிலிருந்து இருபத்தி ஒன்றாவது கன்னியிலிருந்து முப்பதாவது கன்னி வரைக்கும் இருக்கக்கூடிய அந்த அடிகளுக்கான பொருளை சுருக்கமாக இந்த பதிவில் பார்க்க போகிறோம். பொதுவாக உலா அப்படிங்கிறது ஒரு தலைவனோ அல்லது தெய்வமோ தெருவில் உலா வரும்போது அவனை கண்டு ஏழு வகை பருவ பெண்களும் காதல் கொள்வது போல பாடப்படுவது தான் உலா அப்படின்னு சொல்லுவாங்க. இதில் பேதை, பெரும்பை, மங்கை, மடந்தை, அறிவை, தெரிவை, பேரிளம்பெண் அப்படிங்கிறது இந்த ஏழும் வந்து ஏழு பருவத்தில் இருக்கக்கூடிய பெண்களுக்கான பேர். அந்த வயதினுடைய அடிப்படையில் இப்படியாக ஏழு பருவங்களாக பிரிக்கிறாங்க. அந்த வகையில் இராசராச சோழன் உலா அமைஞ்சிருக்கு. அதில் முதல்ல நம்ம என்ன பார்த்துருக்கோம் அப்படின்னா, இதற்கு முன்னாடி ஒரு இருபது கன்னிகள் பார்த்துருக்குறோம். இந்த ராஜராஜ சோழனுடைய முன்னோர்கள் அவங்க யார், அந்த முன்னோர்களுடைய சிறப்புகளை வச்சு அதுக்கு பிறகு தான் ராஜராஜ சோழனுடைய சிறப்புகளை சொல்கிறாங்க. அதில் ஏற்கனவே நாம் திருமாலிருந்து பார்த்தோம். அப்போ திருமால் தான் முதல்ல வந்த ஒரு சோழன் மாதிரி சொல்கிறாங்க. அப்புறம் திருமாலை தொடர்ந்து அந்த திருமாலை இடத்தில் தோன்றிய அந்த பிரம்மா, அப்புறம் அவரிடத்திலிருந்து தோன்றிய ஒரு பத்து பேர், அதில் காசிபன், இப்படியாக ஒவ்வொருத்தரையும் அந்த ராஜராஜ சோழனுடைய முன்னோர்களாக சொல்லுகிறார்கள். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அதில் தான் தசரத சக்கரவர்த்தி வர்றாரு, சிபி சக்கரவர்த்தி, மனுநீதி சோழன், அதற்கப்புறம் ராமபிரான், அப்புறம் தூங்கியில் இருந்த தொடுந்தேட் செம்பியன், இந்த மாதிரி இன்னும் கிள்ளிவளவன், அப்புறம் கோச்செங்கணான், ராஜேந்திர சோழன், இப்படி நிறைய பேர்த்த சொல்லிட்டு வந்தாங்க. இப்போது நாம் பார்க்கக்கூடியது இருபத்தி ஓராவது கன்னியிலிருந்து யா யாரை வச்சு பார்க்க போகிறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தா, அந்த இருபத்தி ஒன்றாவது கன்னி எப்படி திறந்ததுன்னு பார்த்தீங்கன்னா, மதகயத்தால் ஈரரான் பதுசரமும் அட்டித்து உதகையை தீர்த்த உறவோன். இதில் யாரை பற்றி சொல்லியிருக்கிறாங்க அப்படின்னு சொல்லி பார்த்தா, அதாவது இதில் இரண்டாம் ராஜராஜனை பற்றி சொல்லியிருக்கிறதாக சொல்கிறாங்க. அதாவது முதல் ராசராசனை பற்றி சொல்கிறாங்க. சில பேர் என்னங்கிறாங்க, இல்லை அது வந்து ராஜேந்திர சோழன் அப்படின்னு சொல்கிறவங்களும் இருக்காங்க. இதில் என்ன செய்தி அப்படின்னா, அதாவது யானை படையை வச்சு பதினெட்டு பாலை நிலங்களையும் அழித்தவனாம், உதகை அப்படிங்கிற அந்த நகரத்தையும் வெற்றி கொண்டவன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதையும் அழித்து வெற்றி கொண்டவன் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆகாய கங்கையிலையும் நர்மதையிலையும் அந்த கௌதமி அப்படிங்கிற நதியிலையும் காவிரியிலும் நீராடியவன் அப்படின்னு சொல்கிறாங்க. பகைவர்களாகிய அந்த மீன்களை அந்த போராகிய வலை வீசி பிடித்தவனுமாகிய ராஜேந்திர சோழன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அப்போது இது ராஜேந்திர சோழனுடைய சிறப்பு இதில் வந்து சொல்லப்பட்டிருக்கிறது. அதாவது இதில் பார்த்தீங்க அப்படின்னா யானைப்படையை வச்சு பதினெட்டு பாலை நிலங்களாம், அதான் ஈரரான்னு போட்டிருந்தாங்க இல்லையா, அந்த பதினெட்டு பாலை நிலங்களையும் அழித்தவன், உதகை அப்படிங்கிற நகரத்தையும் வெற்றி கொண்டவன், ஆகாயத்திலிருந்து வரக்கூடிய கங்கை, அப்புறம் நர்மதை, அதுக்கப்புறம் இதெல்லாம் நதிகள், கௌதம நதி, காவிரியிலும் நீராடியவன். அந்த பகைவர்களை மீன்களாக உருவகப்படுத்தியிருக்கிறாரு இந்த இடத்துல ஒட்டக்கூத்தர். அந்த பகைவர்களாகிய மீன்களை போர் அப்படிங்கிற வலை வீசி பிடித்தவனும் ஆகிய ராஜேந்திர சோழன் அப்படின்னு சொல்லிட்டு அவனுடைய சிறப்புகளை சொல்லியிருக்கிறாங்க. அதற்கு அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா கொப்பத்து போரில், கொப்பம்னு ஒரு இடம், அந்த இடத்துல ஆயிரம் யானைகளை கொண்டவன். இங்கே பப்பத்துன்னு ஒரு வார்த்தை போட்டிருப்பாங்க இதில். அதாவது பப்பத்தொரு அப்படின்னா என்ன அர்த்தம்னா ஒரு ஆயிரம் ஆயிரம் யானைகளை ஒருவன் ஜெயித்தானாம். அதாவது போர்க்களத்தில் தனி ஒருவனாக நின்று ஆயிரம் யானைகளை எவன் ஒருவன் ஜெயிக்கிறானோ அப்படிப்பட்ட அந்த வீரனுக்கு பரணி அப்படிங்கிற இலக்கியத்தை பாடுவார்கள். அந்த வகையில் அந்த அரசனுடைய சிறப்புகள் வந்து சொல்லப்பட்டிருக்கிறது. அவன் யார் அப்படின்னா சுங்கத்தையும் வறுமையும் கலகத்தையும் நீக்கி மக்கள் மனதில் சந்தோஷத்தை இடம்பெறச் செய்த முதலாம் குலோத்துங்க சோழன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இவனை வந்து சுங்கம் தவிர்த்த சோழன் அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது இந்த கப்பல்களில் கப்பலில் பார்த்தீங்கன்னா பொருள்களை ஏற்றுமதி இறக்குமதி பண்ணுறப்போ வரி போடுவாங்க, சுங்கம் சுங்க வரின்னு சொல்லுவாங்க. அந்த வரிகளை தவிர்த்த சோழன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இந்த சோழர்களை பற்றி சொல்லும்போது சில குழப்பம் இருக்குது. ஏன்னா ஒவ்வொரு உரையாசிரியரும் ஒவ்வொரு விதமான விளக்கத்தை இதில் கொடுத்துருக்காங்க. அந்த வகையில் இங்கே முதலாம் குலோத்துங்க சோழனை சொல்கிறாங்க. அவன் வந்து சுங்கத்தையும் அந்த சுங்க வரியை நீக்கியவன், மக்களுக்கு ஏற்பட்ட வறுமையை நீக்கியவன், அதே மாதிரி கலகம்னு சொல்லக்கூடிய பிரச்சனைகளை நீக்கி மக்கள் மனசில் ஒரு சந்தோஷத்தை பெறச் செய்தவன் அப்படின்னு சொல்லிட்டு முதலாம் குலோத்துங்க சோழனுடைய சிறப்பை வந்து இதில் வந்து சொல்லியிருக்கிறாங்க. அதுதான் இந்த அஞ்சுமே. இப்போ இதில் பார்த்தீங்கன்னா ராஜராஜ சோழன், ராஜேந்திர சோழன், விஜயராஜேந்திர சோழன், அப்புறம் இரண்டாம் ராஜேந்திர சோழன், வீரராஜேந்திரன், விக்ரம சோழன், இப்படியாக நிறைய சோழ அரசர்களை பற்றி அப்படியே தொடர்ச்சியாக சொல்லிட்டு வர்றாங்க. அதற்கு அடுத்தபடியாக பார்த்தீங்க அப்படின்னா உலகத்தை எல்லாத்தையுமே தன்னுடைய ஒரு வெண்கொற்ற குடை கீழே வைத்து பரணியை கொண்டவன். இந்த பரணி அப்படிங்கிற புகழ் பெற்றவன், அந்த பரணி பாடப்பட்ட சிறப்பு கொண்டவன், சூரியன் போன்றவன், அந்த இந்திரனையும் திருமாலையும் போன்று இந்த உலகங்களில் இந்த உலகம் முழுவதும் அந்த இந்திரனையும் திருமாலையும் போல இந்த அகில உலகங்களையும் தன்னுடைய ஆணையால் செலுத்தியவன் யார் அப்படின்னா விக்ரம சோழன். இவனும் யார் அப்படின்னா அந்த ராஜராஜ சோழனுடைய முன்னோனாக கருதப்படக்கூடிய ஒரு சோழ அரசன். அப்போது இந்த விக்ரம சோழனை பற்றி சொல்கிறப்போ எப்படி சொல்கிறாங்கன்னா, அதாவது இந்த உலகங்களை எல்லாம் ஒரு குடையின் கீழ் வைத்து அரசாட்சி செய்தவன், இந்திரனையும் திருமாலையும் போன்று அகில உலகங்களிலும் தன்னுடைய ஆணையாகிய சக்கரத்தை அவனுடைய அரசாட்சியை செலுத்தியவன் அப்படின்னு சொல்லிட்டு இந்த இடத்துல இங்கே சொல்கிறாங்க. இந்த இடத்துல புரந்தரன் அப்படிங்கிற ஒரு வார்த்தை கொடுத்துருக்குறாங்க. அந்த புரந்தரன் அப்படிங்கிற சொல்லானது இந்திரனை குறிக்கிறது. நேமி அப்படின்னா சக்கரம்னு அர்த்தம். அந்த திருமால் கையில் வைத்திருக்கக்கூடிய சக்கரத்தை நேமி அப்படிங்கிற பெயரால் குறிப்பிட்டு சொல்லுவாங்க. அந்த வகையில் இந்த இடத்துல விக்ரம சோழனை இந்திரனோடவும் அந்த சுதர்சனம் என்ற சக்கரத்தை வைத்திருக்கக்கூடிய அந்த திருமாலோடவும் இங்கே வந்து சொல்லியிருக்கிறாங்க.
அதுக்கப்புறம் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, பகைவரை வருத்தக்கூடியவன் என்று பெயர் கொண்டவன், இந்த உலகத்தையே பாதுகாத்தவன், சூரிய குலத்து நாயகன், சிற்றம்பலம், பேரம்பலம், அதை சுற்றி இருக்கக்கூடிய மாளிகைகள், அதுக்கப்புறம் ஸ்ரீபீடம், கோபுரங்கள், அந்த கோபுரங்களுக்கு மேலே இருக்கக்கூடிய அறைகள், எல்லா தெருக்களிலும் தோரணங்கள், அதுக்கு அதையெல்லாம் எதற்காக செஞ்சான் அப்படின்னா ஸ்ரீ நடராஜ பெருமானுடைய திருக்கோயிலுக்காகவும் அங்கே சிவகாமி அம்மையினுடைய திருக்கோயிலுக்காகவும் சுற்றுமதில்களை அமைத்தவன் அப்படின்னு சொல்லிட்டு இந்த இரண்டாம் குலோத்துங்க சோழனுடைய சிறப்புகள் வந்து சொல்கிறாங்க. அவன் என்ன பண்ணியிருக்கான் அப்படின்னா, அந்த இரண்டாம் குலோத்துங்க சோழன் அப்படிங்கிறவன் பகைவர்களை வருத்தக்கூடிய சிறந்தவன். அதாவது இந்த இரண்டாம் குலோத்துங்கனை பார்த்தாலே பகைவர்களெல்லாம் பயந்துக்குவாங்க, அவர்களுக்கெல்லாம் அந்த வருத்தத்தை ஏற்படுத்தக்கூடியவன் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த உலகத்தையே பாதுகாத்தவன் அப்படிங்கிற பெயரில் சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த இரண்டாம் குலோத்துங்கன் பார்த்தீங்க அப்படின்னா சூரிய குலத்துக்கு தலைவன் அப்படின்னு சொல்கிறாங்க. சிற்றம்பலம், பேரம்பலம், அம்பலம் அப்படின்னா கோயில். இந்த இடத்துல சிற்றம்பலம் பேரம்பலம்னு சிறிய கோயில் பெரிய கோயில்களை பற்றி சொல்கிறாங்க. சிவபெருமானுக்காக இவன் வந்து கோயில்கள் கட்டியிருக்கிறான் அப்படின்னு சொல்கிறாங்க. அதை சுற்றிலும் நிறைய மாளிகைகள், ஸ்ரீபீடம், கோபுரங்கள், அதுக்கு மேலே மேலே அறைகள் நல்லா ரூம் மாதிரி வச்சு கட்டியிருக்கிறான். எல்லா தெருக்களிலும் பார்த்தீங்கன்னா தோரணங்கள் அமைத்திருக்கிறான். அது யாருக்காக அப்படின்னா ஸ்ரீ நடராஜ பெருமானுக்காக, சிவபெருமானுக்காக அமைத்திருக்கிறான். அதே இடத்துல சிவகாமி அம்மை என்று சொல்லக்கூடிய அந்த அம்மைக்காகவும் என்ன பண்ணியிருக்கிறான்னா கோயில்களில் மதில்கள் கட்டியிருக்கிறான். அதாவது நடராஜ பெருமானுடைய கோயிலுக்காகவும் சிவகாமி அம்மையினுடைய அந்த திருக்கோயிலுக்காகவும் அந்த திருச்சுற்றுன்னு சொல்லுவாங்க இல்லையா, கோயிலை சுற்றி இருக்கக்கூடிய மதில்கள், அதர்களை அதை அமைத்தவன் அப்படின்னு சொல்கிறாங்க. அதற்கு மேலே பொன்னால் அமைக்கப்பட்ட அந்த திருமால், அதாவது அந்த திருமாலை வந்து இங்கே ஒரு சிறு தெய்வமாக சொல்லி அந்த திருமாலை கொண்டு போய் அந்த கோவிந்தராஜ பெருமாளை கொண்டு போய் கடல்லே போட்டவன் அப்படின்னு சொல்லி இவன் யார் அப்படின்னா அந்த இரண்டாம் குலோத்துங்க சோழன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இவன் தான் என்ன பண்ணியிருக்கான்னா திருமாலை ஒரு சிறு தெய்வம் அப்படின்னு குறிப்பிட்டு அந்த திருமாலை கொண்டு போய் கடலில் போட்டவன், அந்த சிவபெருமானை சிறந்தவர் அப்படின்னு சொல்லக்கூடிய வகையில் இங்கே சொல்லியிருக்கிறாங்க. இந்த இரண்டாம் குலோத்துங்க சோழனை பற்றி சொல்லும்போது என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, சைவத்தில் தீவிரமான பற்று கொண்டவன், அதனால் அங்கே எழுந்தருளி இருந்த கோவிந்தராஜ பெருமாளை கடலில் போட்டான். அதோட சைவத்துக்கு மேலே வேற உயர்வு சமயம் இல்லை அப்படின்னு ஒப்பு ஒப்புக்கொள்ளணும் அப்படிங்கிறதுக்காக ராமானுஜர் போன்றவர்களையெல்லாம் வற்புறுத்தினார் அப்படின்னு சொல்கிறாங்க. அதை ஒப்புக்கொள்ள முடியாத ராமானுஜர் ராமானுஜர் வந்து திருமாலை வழிபடக்கூடியவர். அவர் என்ன பண்ணார்னா நாட்டை விட்டு வெளியே போனார். அவ அவன் இறந்த பிறகுதான் அந்த ஸ்ரீரங்கமே அந்த ராமானுஜர் வந்தார் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இந்த மாதிரி சில விஷயங்கள் எல்லாம் வந்து இதில் வந்து சொல்லப்படுகிறது. அப்படிப்பட்ட ச அப்படிப்பட்ட அந்த இரண்டாம் குலோத்துங்க சோழனை பற்றிய செய்திகளும் வந்து இதில் வந்து சொல்லப்பட்டிருக்கிறது. அப்போது இதோட பார்த்தீங்க அப்படின்னா நம்ம முப்பது கன்னிகள் வரைக்கும் பார்த்துருக்குறோம். மீதம் இருக்கக்கூடிய கன்னிகளுக்கான பொருளை பார்க்கலாம். அப்போ இது வரைக்கும் நம்ம பார்த்தது எல்லாமே யாரை பற்றியது அப்படின்னு சொல்லி பார்த்தா அந்த நம்முடைய இந்த ராஜராஜ சோழனுடைய முன்னோர்கள். இந்த ராஜராஜ சோழனுடைய உலா, அவன் உலா வரும்போது அதற்கு முன்னதாக அவனுடைய முன்னோர்கள் யார், எப்படிப்பட்டவர்கள், அவர்களுடைய சிறப்புகள் என்ன அப்படிங்கிறதையெல்லாம் இதில் பண்ணி இதில் சொல்லியிருக்காங்க. இப்போது அந்த அந்த கன்னிகள் நம்ம பார்த்தோம் இல்லையா? அந்த இருபத்தி ஒன்றாவது கன்னி, அந்த மதகயத்தால் ஈரரான் பதுசுரமும் அட்டித்து உதகையை தீர்த்த உறவோன். இது ஒரு சோழ அரசன், இது ஒரு சோழ அரசன் சொல்கிறாங்க. அதாவது யானையை வச்சு அந்த பா அந்த பாலை நிலங்களை, இந்த யானையை வைத்து என்ன பண்ணியிருக்கிறாங்க, அந்த பதினெட்டு பாலை நிலங்களை அழித்தவன். அது மட்டும் இல்லாமல் உதகையை தீர்த்தவன் அப்படின்னு சொல்லிட்டு உதகையும் வெற்றி கொண்டவன் அப்படின்னு சொல்லிட்டு ஆகாய கங்கை, நர்மதை, கௌதமி, காவிரி இந்த ம அந்த அப்படிப்பட்ட அந்த நதிகளில் நீராடக்கூடியவன். அதுக்கப்புறம் அலை வீசக்கூடிய கடலில் அந்த மீனை பிடிக்கிற மாதிரி பகைவர்களை வலை வீசி பிடித்த மன்னவன் அப்படின்னு சொல்லியெல்லாம் இங்கே அந்த ராஜேந்திர சோழனை பற்றி சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் கொப்பத்து போரில் ஆயிரம் யானைகளை கொன்றவன் அப்படிங்கிற விஷயத்தை சொல்கிறாங்க. கொலையானை பப்பத்து ஒரு பசிப்பை பற்ற ஒரு பரணி கொப்பத்து ஒரு களிட்டால் கொண்டவன். அதாவது பேய்கள்லாம் பார்த்தீங்கன்னா பிணங்களை விரும்புமா. அப்போ எங்காவது போர் நடக்காதா அப்படின்னு எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கோம். அப்போ போர்க்களத்தில் ஆயிரம் யானைகளை கொன்று நிறைய வீரர்களை கொன்று வெற்றி கொண்ட மன்னன் அப்படின்னு சொல்லிட்டு இந்த மன்னனையும் சொல்கிறாங்க. அந்த முதலாம் குலோத்துங்க சோழனை இந்த இடத்துல சொல்கிறாங்க. இந்த மாதிரி நிறைய அரசர்களுடைய பெயர்கள் வந்து இதில் வருது. அதுக்கப்புறம் இந்த சுங்கம் தவிர்த்த சோழனை பற்றிய செய்திகள் வருது. அதுக்கப்புறம் இந்த உலகத்தையே திருமால் மாதிரியும் இந்திரன் மாதிரியும் பாதுகாத்த அந்த விக்ரம சோழனை பற்றிய செய்திகள் சொல்கிறாங்க. இந்த மாதிரி ஒவ்வொரு சோழ அரசனுக்குள்ளேயுமே ஒவ்வொரு சிறப்புகள் இருக்கிறது. அப்போது ராஜராஜ சோழன் அப்படிங்கிற இந்த அரசன் சாதாரண அந்த ஒரு குடும்பத்தில் பிறந்தவன் கிடையாது. அவனுடைய முன்னோர்கள் எல்லாருமே ரொம்பவுமே சிறப்பு பொருந்தியவர்கள் அப்படிங்கிற அந்த ஒரு செய்தியை சொல்கிறாங்க. இந்த இடத்துல நமக்கு என்ன ஒரு சந்தேகம் வருது அப்படின்னு சொல்லி பார்த்தா, ஆரம்பத்தில் திருமாலிருந்து தான் பிரம்மாவே தோன்றியதாக சொல்கிறாங்க. அப்போ திருமாலும் ஒரு முதல் சோழன் அப்படிங்கும்போது இந்த இந்த இரண்டாம் குலோத்துங்க சோழன் எதற்காக அந்த சிவபெருமானை கொண்டாடிட்டு அந்த திருமாலுடைய சிலையை கொண்டு போய் கடலில் போட்டார் அப்படிங்கிற செய்தி ஒன்றும் தெளிவாக புரியலை. இருந்தாலும் இது மாதிரி தான் உரையாசிரியர்கள் வந்து விளக்கம் கொடுத்துருக்குறாங்க. நீங்கள் ஒரு ரெண்டு மூணு உரைகளை பார்த்தீங்கன்னா ஒரு தெளிவு கிடைக்கும். ஏன்னா இங்கே நிறைய சோழ மன்னர்களுடைய பெயர்கள் இருக்கிறதுனால ஒவ்வொரு விதமான விளக்கங்கள் வந்து கொடுத்துருக்காங்க. அப்போ அது மாதிரி தான் இருக்குது இந்த ராஜராஜ சோழனுடைய உலாவில் அந்த தொடக்கத்தில் அப்படித்தான் இருக்குது. நம்ம பொதுவாக என்ன சொல்லணும்னா இவங்கெல்லாம் ராஜராஜ சோழனுடைய முன்னோர்கள் அப்படின்னு சொல்லிட்டு இது வரைக்கும் நம்ம சொன்னவங்களையெல்லாம் நீங்கள் குறித்து வச்சுக்கிட்டு அதில் இருக்கக்கூடிய செய்திகளை மட்டும் நீங்கள் தொகுத்து எழுதுனா போதுமானது. இப்படியாக நாம் ஒரு இப்படியாக நம்ம சில சோழ அரசர்களை பற்றி பார்த்துருக்குறோம். இவங்க எல்லாருமே நம்ம ராஜராஜ சோழன் உலாவில் வரக்கூடிய அந்த ராஜராஜ சோழனுடைய முன்னோர்களாக கருதப்படக்கூடியவர்கள். அப்போது அவங்களுடைய சிறப்புகளை எல்லாம் சொல்லி அப்படிப்பட்ட சிறப்பான ஒரு குலத்தில் அந்த ஒரு மரபில் வந்தவன் அப்படின்னு சொல்லிட்டு இந்த ராஜராஜ சோழனுடைய பெருமைகளை சொல்ல ஆரம்பிக்கிறாரு ஒட்டக்கூத்தர். அடுத்த கண்ணியிலிருந்து அந்த ஹீரோ இருக்கார் இல்லையா, அந்த ராஜராஜ சோழனை பற்றி செய்திகளை நம்ம பார்க்கலாம். நன்றி.